அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல நாள் கனவு நனவாகவில்லையா? அதாவது நீங்கள் பல முறைகள் பல வசிய முறைகள் செஞ்சும் உங்களுக்கு பலன் கிடைக்கலனாக்கா இந்த வசிய முறை, எளிமையான வசிய முறை, பவர்ஃபுல்லான ஒரு வசிய எந்திரத்தை பயன்படுத்தி இதற்குண்டான மந்திரத்தையும் நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் சொன்னீங்கனாக்கா ஒரே இரவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான எளிமையான ஒரு அற்புதமான வசிய முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கரெக்டாக ஃபீல் பண்ணும், அதனால தான் நான் லைவாக பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பொதுவாக ரெண்டு பேருக்கு, அதாவது ஒன்று வந்து லவ்வர் காதலன் காதலிக்கும், மற்றொன்று வந்து பிரிந்து போன கணவன் மனைவி, பிரிந்து போன கணவனோ அல்லது மனைவியோ தங்களிடம் திரும்ப வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம், ஒன் சைடாக விரும்புகிறவங்க கூட பண்ணலாம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுவாங்க. உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பலர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு அற்புதமான ஒரு வசியந்திரம் இது. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது வந்து இரவு நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. எளிமையானது, ஒரு நிமிடம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. அதனால் சாப்பிட்டுட்டு பண்ணுறோமே பழிக்குமான்னு கவலைப்படாதீங்க, நிச்சயமாக பழிக்கும். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பேப்பர் இருந்தால் கூட போதும். பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும், அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது, கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு ஆரஞ்சு கலர் பேனா எடுத்துக்கோங்க, இல்லைனா ரெட் கலர் பேனா கூட பயன்படுத்தலாம். இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுங்கள். வார நாட்களில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எந்த இடத்துல உட்காந்து வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். யாரும் பார்க்காத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். ஒரு எந்திரம் வரையறதுக்கு உங்களுக்கு அந்த ஒரு நிமிடம் கூட ஆகாது. நாங்கள் சொல்கிற முறைப்படி வரையணும், உங்கள் இஷ்டத்துக்கு வரையக்கூடாது. அதே சமயத்தில் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஒரு 101 முறை பண்ணிங்கன்னா போதும். பண்ணிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணணும் இறைவன்கிட்ட. இந்த மாதிரி சதி திட்டம் தீட்டி எங்களை பிரித்த நபர்களிடமிருந்து என்னுடைய நபரை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று உங்களிடம் தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும் இறைவன்கிட்ட.
ஏதோ ஒரு காரணத்தினால என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க என்கிட்ட திரும்ப வரணும், உங்களை நம்புகிறேன், நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க அப்படின்னு மனதார வேண்டுங்க. வேண்டிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த யந்திரத்தை மடித்து தலைகாணிக்கை வச்சு படுத்துருங்க. ஒரே இரவுங்கள அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். மறுநாளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே இதை வந்து ஏதாவது ஒரு பச்சை மரத்தடி கீழே புதைக்கணும். கோயிலுக்குள்ளெல்லாம் போய் புதைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பச்சை மரத்துக்கு கீழே கொண்டு போய் புதைச்சிருங்க. அல்லது செடி கீழே புதைக்கலாம். இல்லை வீட்டுகளில் பூந்தொட்டி இருக்குது, செடி இருக்குனாக்கா அது கீழே கூட புதைக்கலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், நிச்சய வெற்றி கிடைக்கும். இப்போது விவரங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் காமிக்கிறேன். இதில் வந்து பேர்கள்லாம் எதுவுமே எழுதக்கூடாது. வெறும் எந்திரத்தை மாத்திரம் பயன்படுத்த போதும். நீங்கள் உங்களிடம் வந்து சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நபரை நினச்சிக்கிட்டே பண்ணணும். எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் அந்த மந்திரங்கள் சொல்லி முடிக்கிற வரைக்கும் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதில் தான் இருக்கணும். பாதியிலெல்லாம் எந்திரிக்கக்கூடாது, வேறு வேலைகள் பார்க்கக்கூடாது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கன்னா வெற்றி உங்களுடைய உள்ளங்கையில். இப்போ இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் காமிச்சிடுறேன். ஆரஞ்சு கலர் பேனா அல்லது ரெட் கலர் பேனா பயன்படுத்தி ஃபஸ்ட்டு 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. இங்கே வந்து முதல்ல அலீஃப் ஒன்று மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது அலீஃப், இது வந்து ரே அப்படின்னு சொல்லிட்டு அரபி எழுத்து ரே, இது வந்து சீன், அலீஃப் ரே சீன். வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் மேல் கட்டத்தை நிரப்பணும். கீழே வந்து லாம், இது வந்து மீம், இது வந்து வாவ். 9 மாதிரி போடக்கூடாது, இதில் இருக்கிற மாதிரியே போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மந்திரம் இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த மந்திரத்தை 101 முறை சொல்லணும். ஃபஸ்ட்டு இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை 101 முறை சொல்லி முடிச்சப்பறம் மறுபடியும் இறைவன்கிட்ட நான் எப்படி வேண்டணும் இந்த வீடியோவுக்கு நடுவில் நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு மடிச்சுக்கிட்டு உங்கள் தலைகாணிக்கை வச்சு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு புதைச்சிருங்க. அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அற்புதமான ஒரு வசியம்.
மந்திரம் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. யா அல்லா யா வதுது, இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். யா அல்லா யா வதுது ஒரு முறை, யா அல்லா யா வதுது 2 முறை, இப்படி 101 முறை சொல்லிவிட்டு நீங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சொன்ன முறைகளை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஸ்கிரீனில் எந்திரம் தெளிவாக தெரிஞ்சுன்னு இருக்கும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.